அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். நேற்று நம்ம பார்த்த இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கணிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்காது. இது ஆல்ரெடி முன்னாடி எடுத்த கணிப்பு. நேற்று உங்களுக்கு வீடியோவில் பதிவிட்ட கணிப்புகளை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வச்சுக்கொண்டு அந்த விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நடக்க போகிற காருண்யா ப்ளஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதை உங்களுக்கு கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயங்கள் உங்களுக்கு சேருமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் உங்களுக்கு தகவல்களை கொடுக்குறேன். ஓகேங்களா? அதாவது நேற்று நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த க்ளூ, ஓகேங்களா, இந்த க்ளூ 56 01 51 06ங்கிற க்ளூவில் எந்த இடத்துல ரிசல்ட்டுகள் மிஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருந்த இடங்கள் வந்து இந்த இடம் உங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு விஷயம் ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த இடங்களில் நான் க்ரீன் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய க்ளூ எண்களுக்கு, ஓகேங்களா, இப்போ 01ன்னு இருக்குன்னா அந்த 01ல் க்ரீன் கலர் போட்டேன், 01க்கு திரும்ப 51க்கு 01க்கு 51 மேலே செப்டம்பரில் இருக்கும், அது இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக அந்த 20க்கு 19ன்னு வரும், 28க்கு 19ன்னு சொல்லிட்டு இந்த இடம் வரும்னு சொல்லிட்டு இந்த இடத்த யாரெல்லாம் கவனித்தீர்கள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நேற்று நான் கொடுத்தது இந்த க்ரீன் கலர் கட்டங்கள். ஓகேங்களா? நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக முதலிலிருந்து ஆரம்பத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருமே நான் கொடுக்கக்கூடிய க்ளூ எண்களில் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட் கட்டங்களில் எந்த எண்கள் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு நம்பருங்களை சொல்லுவேன். அதில் பர்டிகுலராக அந்த 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிஜிட்டை தான் எடுத்து உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னோடய கணிப்பில் வர 4 டிஜிட்டு. இது உங்களோட கணிப்புலையும் வந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் நேற்று நான் பதிவிட்ட இந்த வீடியோவை, நேற்று 2018 சார்ட்டில் பதிவிட்ட இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்கவில்லை என்றாலும் அவர்கள் தயவுசெய்து போய் முதலில் அந்த வீடியோவை, நேற்று வந்து நான் பதிவிட்ட 2018க்கான 4 டிஜிட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை பார்த்து முழுமையாக பார்த்துவிட்டு நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருந்த இடங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொண்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த சார்ட்டை அதே சேம் 2018 சார்ட்டில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எதுக்காக இந்த இடம் வந்து நான் பர்டிகுலராக நான் மார்க் பண்ணேன் அப்படிங்கிறத நான் க்ளூ நம்பரை பேஸ் பண்ணி உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் கிளியராக சொல்லியிருந்தேன். எனக்கு நேற்று இம்பார்ட்டண்ட்டாக பட்டது 30 56ங்கிற நம்பர் மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவும் போகலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய மூணாவது ஸ்லாட் பாருங்கள். மூணாவது ஸ்லாட் என்ன இருக்கும்? ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் இருக்கக்கூடியது 63 61, 51 70ங்கிறது செகண்ட் ஸ்லாட்டு. மூணாவது ஸ்லாட்டில் இருக்கிறது 84 90. ஓகேங்களா? இந்த 84 90 தான் நேற்றையுடைய 4 டிஜிட்டு பாக்ஸில் வந்திருக்கு. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேற்றையோட 4 டிஜிட் வந்து 4089. ஓகேங்களா? 4089.
இதில் இருக்கக்கூடிய க்ரீன் கலர் கட்டங்களில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். பிக் பிளேயர்ஸாக இருந்து பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான கட்டங்கள் இருக்கக்கூடிய எண்களை பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு நான் ஆரம்பத்திலிருந்தே அனைவருக்குமே நான் தகவல்களை சொல்லியிருக்கேன். நேற்றுமே நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் எனக்கு எப்பயுமே அந்த க்ளூ நம்பர் நல்ல ஒரு செட் ஆகும். எப்படி வந்து மேலே 206ங்கிற க்ளூவுக்கு 20ன்னு பேஸ் பண்ணிவிட்டு 20க்கு 19ஆக கீழே வரலாம், 28க்கு 19ஆக கீழே வரலாம்னு சொல்லிட்டு இந்த இடம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் அந்த க்ரீன் கலர் கட்டங்கள் நான் போட்டிருப்பேன். இதில் உங்களோட கணிப்பில் வரக்கூடிய எண்களை கண்டிப்பாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்த ஒரே எண் 30 56 65 03ன்னு சொல்லிட்டு இந்த நம்பரில் தான் எழுதி போட்டேன். ஓகேங்களா? இதில் 658ன்னு இருக்கக்கூடிய இந்த இடம் பாருங்கள். க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய மூணாவது ஸ்லாட்டில் 84 90ன்னு இருக்கும். இது நேற்றையோட ரிசல்ட் வந்து 4089. நல்லா பார்த்துக்கோங்க, 4089. சரிங்களா? நம்ம எவ்வளோ கிளியராக வந்து ஒரு க்ளூவை எடுக்கிறோம், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த க்ளூவை எடுக்கிறோங்கிறத நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணினாவே தெரியும். நேற்று பிக் பிளேயர்ஸாக இருந்திருந்தால் இந்த எண்களை பாக்ஸ் போட்டிருந்தீங்கன்னா நல்ல ஒரு 4 டிஜிட் தரமான ஒரு 4 டிஜிட்டை வின்னிங் எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? நான் உங்களுக்கு நேற்று கொடுத்தது இந்த எண்கள் தான். சரிங்களா? அதனால் நம்ம இந்த விஷயங்களை வந்து நம்ம உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்லிட்டேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் வீடியோ முடிக்க பார்க்குறேன். அதே இடம். ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 2018 சார்ட்டில் சேம் அதே பேட்டர்ன் தான். எப்படி வந்து க்ளூ நம்பர்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிற வீடியோவையும் நேற்று நான் போட்டிருந்தேன். 279ங்கிற நம்பரை பயன்படுத்துவது மாதம் 1 தொடங்கி 29 நாட்கள் வரையில் நீங்கள் ஒரே ஒரு 279ங்கிற நம்பரை ஆல் போர்டாக பயன்படுத்தும் பொழுது, ஏபிபிசியாக பயன்படுத்தும் பொழுது, டபுள்ஸ் நம்பராக பயன்படுத்தும் பொழுது, ட்ரிபிள்ஸ் நம்பராக பயன்படுத்தும் பொழுது என்னென்ன மாதிரியான எண்கள் வந்து ரிசல்ட்டெல்லாம் கொடுத்துருக்கும், எப்படி வின்னிங் கிடைச்சிருக்குங்கிற வீடியோ வந்து நேற்று நான் போட்டிருந்தேன். ஈவினிங்கு பார்த்துருந்த நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அதே 2018ங்கிற ஒரு சார்ட். ஓகேங்களா? எனக்கு ஒரே விஷயங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நமக்கு வியூவர்ஸ் வந்து நிறைய இன்க்ரீஸாக இருக்காங்க. பட் வந்து சப்ஸ்கிரைபர்கள் குறைவாக இருப்பதால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணவில்லை என்றாலும் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகையால் நான் இப்பொழுது பதிவிடக்கூடிய இந்த விஷயங்கள் கூட உடனடியாக உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டுமே உங்களுக்கு அது உடனடியாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த சர்ச் பண்ணிவிட்டு நம்ம PT helping hands ன்னு போட்டாலும் அந்த மாதிரி எண்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு உடனடியாக நான் எப்போ வீடியோ பதிவிட்டாலும் அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு போஸ்டாக உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஓகேங்களா? அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
இன்றைக்கி நம்ம கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா இந்த இடம் 4089 அப்படிங்கிற இந்த இடம் நேற்றுக்கான டைரக்டான 4 டிஜிட் எண்கள். ஓகேங்களா? நேற்று வந்த டைரக்ட் 4 டிஜிட்டு 4089 நிர்மல் ராவில் அடிக்கப்பட்ட 4 இலக்க எண். ஓகேங்களா? கடைசி 4 இலக்க எண். ஓகேங்களா? அதே இடங்கள் நேற்று நம்ம என்ன பண்ணியிருந்தோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 8490 அந்த 8ங்கிற ரெட் கலர் கட்டம் பாருங்கள். அந்த 8லேருந்து 84 90ன்னு இந்த கட்டங்களில் நம்ம சரியான க்ளூ எடுத்திருந்தாலும் இந்த க்ளூ பயணிக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த 2 இடங்கள் மேலும் ஒரு இடத்துல இருந்து பயணிக்குது. அந்த இடமும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த 2 ரெட் கலர் மார்க்கிங்கும் நேற்றையுடைய ரிசல்ட். ஒரு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக இருக்கும், இன்னொரு ரிசல்ட் வந்து பாக்ஸில் இருக்கும். இந்த நம்பரை நீங்கள் கீழ் நோக்கி பார்த்தீங்கன்னாலும் இங்கே 84 90ன்னு மூணாவது ஸ்லாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அதையுமே பாருங்கள். அடுத்து நான் என்ன க்ளூ பேஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். 880 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். 880ன்னு சொல்லிட்டு இந்த இடம் பாக்ஸில் வந்த ரிசல்ட்டில் 880ங்கிற க்ளூ இருந்தால் அந்த 880ங்கிற க்ளூ வந்து மேலே போகும்போது 188, அதாவது 880ங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிங்கன்னா 3 நம்பர் வரும். 880, 808, 880 அப்படிங்கிற மாதிரி தான் நம்பர் வரும். ஓகேங்களா? 880, 808, 088, சாரி ஃப்ரெண்ட்ஸ், 088ங்கிற 3 எண்கள் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பாக்ஸ் போடும் பொழுது உங்களுக்கு 880ங்கிற நம்பர் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த 188ங்கிற இந்த க்ளூ நம்பர் ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த 881ங்கிற நம்பரை நீங்கள் பாக்ஸ் போடுற பட்சத்தில் 3 இலக்கங்கள் தான் கிடைக்கும். 188, 818, 881ங்கிற நம்பர் கிடைக்கும். ஓகேங்களா? ரெண்டுலேயுமே காமனாக இருக்கக்கூடிய ஒரே விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த நம்பரை நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா 880ங்கிற நம்பர் கிடைக்கும். இந்த நம்பரை பாக்ஸ் போட்டிங்கன்னா 881ங்கிற நம்பர் கிடைக்கும். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதில் பாக்ஸில் போட்டு உங்களுக்கு ட்ரை பண்ண நண்பர்கள் கண்டிப்பாக தெரியும் எப்படி வந்து நான் பாக்ஸ் நம்பரில் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். 6 நம்பர் வராது, 2 நம்பர் டபுள்ஸில் வரும் பொழுது 3 நம்பர் தான் பாக்ஸில் வரும். ஓகேங்களா? இங்கே 880ஆக இருந்தால் இங்கே 881 ரிவர்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் என்ன, இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய எண் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நேற்று வந்த இடம், அதாவது 880 குழுவில் நேற்று வந்த இடம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடம், இது டைரெக்டான நம்பர், இது நேற்று வந்த டைரெக்டான நம்பர். இந்த இடத்துல நம்ம வந்து பாக்ஸில் வந்த நம்பராக பார்த்தோம். இந்த இடத்துல டைரெக்டான நம்பராக வந்திருக்கு. மேலேருந்து கீழ் 40 89 மேலேருந்து கீழ் வந்திருக்கு. ஓகேங்களா? இதுக்கான டாப் க்ளூ என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த இடங்கள் பர்டிகுலராக ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது ஒரு சூப்பரான க்ளூவாக இருக்கும். ஓகேங்களா? ஏன் இவ்வளோ கேப் விட்டு நான் அந்த இடத்த போட்டிருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடியோ முடிவிலையும் இன்றைக்கி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகும் நீங்கள் யோசித்து பார்க்கலாம். ஓகேங்களா?
இந்த கட்டங்கள் ஏன் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இடங்கள்லையுமே அந்த 4089 இருக்குது. ஒரே சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல இடங்களில் வந்து 4089 நிறைய இடத்துல இருந்தாலும் நமக்கு எனக்கு தெரிஞ்ச இந்த 4 மாதங்களில் வந்து எந்த இடத்துல 4089 இருந்ததுன்னு எனக்கு தெரிஞ்ச இடங்களில் பார்த்துருக்கேன். இதுலேயே நிறைய இடங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த இடங்கள் வந்து இந்த இடமும் பாக்ஸில் வந்து இந்த இடமும் நேற்று வந்து டைரெக்டாக வந்து இந்த இடமும் கீழே ஒரு நம்பர் இருக்குதுன்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேறு எங்கெல்லாம் நம்பர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணுங்கிறது ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு விஷயங்களை சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த எண்ணில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 0295. ஓகேங்களா? 0295 இந்த க்ரீன் கலர் கட்டம் எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எந்த கட்டங்களில் என்ன எண்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் 5209ங்கிற இந்த எண். இந்த ரெண்டு எண்களுக்குமே ஒரே எண் என்னன்னா ரெண்டுமே வந்து பாக்ஸில் வந்திருக்கக்கூடிய எண்கள். ஓகேங்களா? இங்கே 0295 இருக்குது. அதே ஸ்லாட்லேயே இங்கேயும் பாருங்கள் 0925ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல எப்படி நமக்கு வந்து 4089 இருக்குது, இந்த இடத்துல எப்படி 0948ங்கிற மாதிரி இந்த இடத்துலையும் இருக்கக்கூடிய க்ளூவில் இந்த இடம் இம்பார்ட்டன்ட் ஆகவும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூவில் இந்த இடம் இம்பார்ட்டன்ட் ஆகவும் இருக்கும். ஓகேங்களா? நான் ஏன் இந்த இடைப்பட்ட இந்த கேப்பில் வந்து நான் நம்பரை எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு விஷயங்கள் புரியும் பட்சத்தில் நான் சொல்கிறேன், கேளுங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய டாப் க்ளூ. ஓகேங்களா? நேற்று வந்து டைரக்ட் 4 டிஜிக்கான டாப் க்ளூ அப்படின்னு சொல்லி பார்த்தா 173. ஓகேங்களா? 173. நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த இடங்களில் என்ன க்ளூ இருக்குன்னா 062 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த 173ங்கிற க்ளூ வந்து 062ஆக எப்படி எடுக்கலாம்னா 1ங்கிற நம்பருக்கு சைபராக, 7 3ங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 62ஆக, 7க்கு 6 3க்கு 2ன்னு சொல்லி கீழே இறங்கலாம். இந்த இடம் வந்து நல்ல க்ளூவாக இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதனோட க்ளூ எப்படி வந்து 880ங்கிறது இங்கே 881ஆக இந்த இடங்கள் வருமோ அதே போல் இந்த இடத்துல 173ங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 0, 7க்கு 6, 3க்கு 2ன்னு இந்த இடமும் ஒரு நல்ல ஒரு க்ளூ தான் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? நல்ல ஒரு க்ளூ தான் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம பாட்டம் க்ளூ வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? இந்த இடங்கள் கிடைச்சிருக்க பாட்டம் க்ளூ என்னன்னு பார்த்தா 30 அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய எண்களில் 30ன்னு க்ளூ கிடைக்கும். நேற்று என்ன க்ளூ கிடைச்சிருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த 21ங்கிற க்ளூ வந்து நேற்று ரிசல்ட்டில் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ 21ங்கிற க்ளூ கீழே வரும்பொழுது 2க்கு 3ஆக 1க்கு சைபராக 30ங்கிற க்ளூ வந்து நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த இடங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்டான இடங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல பாட்டம் க்ளூ நம்ம பார்க்கலாம்.
இந்த பாக்ஸில் வந்திருக்கக்கூடிய நேற்று ரிசல்ட்டுக்கு பாட்டம் க்ளூ வந்து 149 இருக்குது. இந்த இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 683ன்னு இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ 683. நேற்று வந்த ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 149. எப்படி நான் எடுத்திருப்பேன் அந்த 149க்கும் 683க்கும் என்ன ஒரு காம்பினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த க்ளூ ஓகேங்களா, இந்த க்ளூ எப்படி எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த 683ங்கிற க்ளூவுக்கு 6க்கு பவர் நம்பர் 1, 8க்கு பவர் நம்பர் 83ங்கிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 49ங்கிற டைரெக்டான ஒரு பவர் கிடைக்கும். 43ங்கிற பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்போ 83ங்கிறது 8 3ங்கிறது பவர் நம்பர், 4 9ங்கிறது உங்களுக்கு பவர் நம்பராக கிடைக்கும். ஓகேங்களா?
அண்ணா, இன்சூரன்ஸ்காரர் வந்துக்கிறாரு, அவர் கூப்பிட்றாரு உங்களை.
21ங்கிற க்ளூவுக்கு நம்ம இங்கே 30ங்கிற ஒரு க்ளூ வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த இடங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக 5209ங்கிறது இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு கேமில் வரலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? 5209
இல்லை வரீங்களா இல்லை என்னன்னு சொல்லிட்டேன். நான் ஒரு சுவிட்ச் ஆஃப்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணான்.
5029 5902 5092. ஓகேங்களா? முடிந்தவர்கள் இந்த நம்பரை நீங்கள் பாக்ஸில் போடலாம். ஓகேங்களா? முடிந்தவர்கள் இந்த நம்பரை நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். இல்லை என்னால் ஒரே நம்பராக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு எண்களை எடுத்து பயன்படுத்தலாம். இது எனக்கு என்னோட கணிப்பில் வந்த இம்பார்ட்டண்டான எண்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக எந்த இடங்களில் வந்து பயணிக்குதுங்கிறத பொறுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அனைவருக்கும் எண்ணினிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இன்றைக்கி நம்ம 3 டிஜிட் கொடுக்கக்கூடிய ஒரே எண் அப்படின்னு சொன்னால் 029. இது இன்றைக்கான 3 டிஜிட் 3D. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து இன்றைக்கான 3 டிஜிட். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. முடிந்தவர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.